திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் மாணிக்க வாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிச் செய்த திருவாசகம் திருவெம்பாவை திருப்பதிகம் திரு அண்ணாமலையில் அருளியது. திருப்பாடல் 8. திருச்சிற்றம்பலம். கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேழில் பரம் சோதி கேழில் பரம் கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழிது என்ன உறக்கமோவாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் மாணிக்கவாசகர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. சர்வம் சிவார்ப்பணம். திருச்சிற்றம்பலம்.